இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. இன்னைக்கு வந்து நான்காம் நாள் திருவெளிப்பாடு நான்காம் அதிகாரத்தோட விளக்கத்தை நம்ம பார்க்க போறோம். நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல யோவான் ஆண்டவருடைய தோற்றத்தை படிகக்கல் போலவும் மாணிக்கம் போலவும் இருந்துச்சுன்னு சொல்லி வ- சொல்லியிருப்பாங்க. இந்த படிகக்கல் அப்படின்னு சொன்னீங்கன்னா திருவெளிப்பாடு இருபத்தொன்னு பதினெட்டாம் வசனத்துல கூறப்பட்டுள்ளது தூய்மையான கண்ணாடி போன்று அப்படின்னு. மாணிக்கம் வந்து சிவப்பு நிறத்துல இருக்கும் நமக்கு தெரியும். அதே ஒப்பனைகள் இருப முன்ன இனிமை மிகு பாடல்கள் அஞ்சு பத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் நேசர் ஒளிமிகு சிவந்த மேனி அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ இதன் மூலமா நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்மளுடைய கடவுள் வந்து வெண்மையும் சிவப்புமானவர் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கலாம். இந்த வெண்மைங்கிறது என்னன்னா பரிசுத்தத்தையும், சிவப்புங்கிறது நியாய தீர்ப்பையும் வந்து குறிக்கிறது. நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, கடவுளுடைய அரியணையை சுற்றி இருபத்தி நாலு அரியணைகள் இருந்துச்சு சொல்லி வசனம் கூறப்பட்டுள்ளது. இந்த இருபத்தி நாலு அரியணைகள் இருக்கிறவங்க யாரு அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்தோம்னா, ஆஹ் கொலோசெயர் ஒண்ணு பதினாலு அதுக்கான விடை இருக்குது. கொலோசெயர் ஒண்ணு பதினாறுல அரியணையில் அமர்வோர் அவரால் படைக்கப்பட்டுள்ளனர். விளக்கம் கீழே என்ன கூறப்பட்டுள்ளதுன்னா, ஆஹ் வானதூதர்கள் அப்படின்னு சொல்லி கூறப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. அதுக்கப்புறம் யோவான் வந்து ஒரு சில காட்சிகளை காண்பார். ஆறு முதல் எட்டு வசனங்கள்ல ஆஹ் சிங்கம், கழுகு, மனுஷம் மற்றும் ஆஹ் காளை, இந்த இதற்கு ஒப்பான ஒரு உயிரினத்தை அவர் பார்க்கிறாரு. அதுக்கு வந்து ஆறு சட்டைகள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இதே காட்சி அதாவது எசேக்கியேல் வந்து ஒன்றாம் அதிகாரத்திலையும் கூறப்பட்டுள்ளது. அவர் கண்ட காட்சியும் யோவான் கண்ட காட்சியும் ஓரளவுக்கு கொஞ்சம் வித்தியாசம் இருந்தாலும் ஓரளவுக்கு சேமே தான். எசேக்கியேலும் அதே போல அதே மிருகங்களுக்கு ஒப்பான ஒரு மிருகத்தை தான், உயிரினத்தை தான் அவரும் பார்க்கிறாரு. அதே தான் யோவானும் பார்க்கிறாரு. ஆஹ் எசே அதுக்கப்புறம் வந்து எசேக்கியேல் வந்து அது என்ன உயிரினம் சொல்லி எசேக்கியேல் பத்து இருபதுல வந்து சொல்லியிருப்பாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அவை வந்து அந்த உயிரினம் வந்து கெருபுகளே அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. இந்த கெருபுகள் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, தொடக்க நூல் மூன்று ஒன்பதுல கூறப்பட்டுள்ளது. ஆஹ் அவங்க வந்து ஆதாம் ஏவாளை வந்து கடவுள் வந்து ஏதேன் தோட்டத்துல வெளியேற்றும் போது ஆஹ் திரும்ப தோட்டத்துல வராத அளவுக்கு சுடரொளி வீசும் வாளையும் கெருபுகளையும் வந்து காவல் செய்ய வச்சிருப்பாரு. ஸோ இந்த தொடக்க நூல்ல வந்து கெருபுகள் காவல் செய்யும் வீரர்களாகவும், ஆஹ் வெளிப்படுத்துதல் திருவெளிப்பாட்டுல வந்து இந்த கெருபுகள் வந்து கடவுளை வந்து தூயவர் தூயவர் தூயவர்னு சொல்லி கடவுளை எந்நேரமும் வந்து புகழக்கூடிய ஒரு உயிரிகளாகவும் இதுல வந்து காட்டப்பட்டுள்ளது. ஸோ இந்த கெருபுகள் வந்து இதுல வந்து கடவுளை தூய தூயவர்னு சொல்லும் போது அந்த அரியணையில் இருக்கிற அந்த இருபத்தி நாலு தூதர்களும் வந்து அவரை தலை வணங்கி அந்த அவங்களோட கிரீடத்தை வந்து கடவுளுடைய அரியணைக்கு முன் வைப்பாங்கன்னு சொல்லி வசனம் சொல்லுது. ஸோ இதன் மூலமாக நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கடவுள் நமக்கு சில கிரீடங்களை கொடுத்துருக்காரு. கடவுளுடைய ஊழியமான ஊழியத்தை எடுத்து நடத்துற கிரீடமானும் சரி, இல்லை நமக்கு சில அதிகாரம் சில பொறுப்பு எல்லாமே நமக்கு கடவுள் கொடுத்த கிரீடங்கள் தான். இந்த கிரீடம் வந்து நமக்கு நம்மளோட உயர்ந்த ஸ்தானத்தை காட்டுறதுக்கோ, மற்றவங்களுடைய நம்மளோட ஆணவத்தை காட்டுறதுக்கோ, இல்லை கடவுள் இல்லை. நம்ம அந்த கிரீடத்தை வந்து எப்போதுமே கடவுளுக்கு முன் நம்ம நாமளும் வந்து சமர்ப்பணம் செய்யணும். ஆஹ் அதுக்கப்புறம் இந்த இருபத்தி நாலு தூதர்களும் வந்து கடவுள் வந்து புகழ்றாங்க. எல்லா உயிர்களும் எல் எல்லா உயிர்களும் உமது திருவுளப்படியே படைக்கப்பட்டன அப்படின்னு சொல்லி புகழ்றாங்க. ஸோ அதே போலவே நாமளும் வந்து கடவுளுடைய சித்தத்தின்படி படைக்கப்பட்டவர்கள் தான். கடவுள் தான் கடவுள் தான் நம்மளை உண்டாக்கினார். அவருடைய திருவுளப்படி நம்ம படைக்கப்பட்ட நாம கடவுளுக்கு பிரியமானதை செய்வதே நம்மளுடைய அழைப்பு. கடவுளுக்கு பிரியமானது அவரை மகிழ்விக்கக்கூடிய செயல்களையே தான் நம்ம செய்யணும்னு சொல்லி இதன் மூலமாக நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆஹ் இதுதான் நான்காம் அதிகாரத்தோட விளக்கம். நன்றி.